இந்த மாதிரி ஒரு ஆள் படுத்திருந்தான். படுத்திருந்தவனை பிடிச்சி கொண்டு போய் ஒரு அரசருடைய நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க. அந்த அரசர் கேட்கிறார், மேஜிஸ்ட்ரேட், ஒரு கோர்ட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க. பிச்சைக்காரன் சும்மா விட மாட்டாங்க, பிடிச்சின்னு போடுவாங்க. பிடிச்சிக்கிட்டு போய் ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்தினாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட் மொதல் கேள்வி கேட்டார், சரி, உன் வீடு எங்கே இருக்கு, உன் வீடு எங்கே இருக்குன்னார். இவனுக்கு அது கிடையாது. அவனை பார்த்து கேட்கிறார், உன் வீடு எங்கே இருக்குன்னு. அவன் தத்துவமாக பேசினான், என்ன, வானமே கூரை பூமியே வீடுன்னா. மேஜிஸ்ட்ரேட் கடுப்பாயிட்டார். அவர் ஏற்கனவே ப்ரமோஷன் வரலன்ற கடுப்பில் இருக்கிறாரு. இதுல வேற தத்துவமா ஏத்தாப்புல வந்து நின்றுக்கிட்டு ஒரு பையன் வானமே கூரை பூமியே வீடுன்னா சொல்லுன்னு எரிச்சல்ல. இன்னொருத்தன அது மாதிரி பிடிச்சிருந்தார் அடுத்தாப்புல. ரெண்டு பேரும் இந்த மாதிரி தெரியல வந்து பிடிச்சி கொண்டாந்து நிறுத்திருக்கான். எரிச்சல்ல இவனை விட்டு, உன் வீடு எங்கடா இருக்குன்னு அடுத்த ஆள் கேட்டார். அவன் வீட்டுக்கு பக்கத்து வீடுன்னா. ஜட்ஜு அதுக்கு பக்கத்து வீட்டுக்கு குடி வந்துட்டார். நீங்க நாம ஒரு வீடு வீடுன்னு கட்டிக்கிட்டு கஷ்டப்படுவோம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு போற பரதேசி தன்மைங்கிறது அவ்வளவு சுலபமா? அவருடைய வீட்டை விட்டு புறப்பட்டார். எவ்வளவு சேஃபா இருக்கார், அப்பாட்ட இருக்கார், அண்ணா கிட்ட இருக்கார், அம்மா கிட்ட இருக்கிறார், இப்படி எல்லாம் ஃபேமிலியில இருக்கிறது எவ்வளவு ப்ரொடெக்டடா இருக்கிறோம், எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறோம். ஆனா ஒரு வார்த்தை சொல்லணும், பாதுகாப்பு குறித்து கவலைப்படுகிறவர்கள் ஆன்மீகத்தில் பிரவேசிக்க முடியாது. செக்யூரிட்டி. நம்ம எப்பவுமே ஏன் நம்ம உண்மையான ஞானத்துக்குள்ள பிரவேசிக்க முடியலன்னா எல்லாத்தையும் ப்ரேயராகவே ப்ரோக்ராம் பண்ண விரும்புறோம். சாமியாரா போயிட்டா என்ன கிடைக்கும், சாமியாரா போயிட்டாலும் என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டு அப்பவும் ஏதாவது நமக்கு தேவையான செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் என்ன கிடைக்கும்னு பிளான் பண்ற மாதிரி ஆஃப்டர் சன்னியாசம் what will I get அப்படின்னா you will get nothing. ஏன்னா நத்திங்கை விட பெரிய விஷயம் இந்த உலகத்துல இல்லை. அதுக்கு மைண்ட் ப்ரிப்பேரா இருக்கா? ramanar தயாரா இருந்தார். மொட்டை அடிச்சுட்டு இருக்கிற காசையும் தூக்கி வீசிவிட்டு எவனோ சோறு கொடுக்குறான், பழையது கொடுக்குறான், சில நாள் ஒண்ணுமே இல்லை. பின்னாடி ரமணாசிரமம் டெவலப் ஆகுது. அப்போ இவங்க பாடிக்கிட்டே போய் பிச்சை எடுத்துட்டு வருவாங்க. வெறும் சோறு கிடைக்கும், வெறும் சோறு போடுவாங்க எல்லாரும். அந்த சோத்தை தண்ணியை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு பக்தர் யோசனை சொல்றார், பகவான் கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா இருக்கும். எப்பேற்பட்ட சிஷ்யம் பாருங்க. அது எல்லாம் வந்துருவான், அந்த மாதிரி ஆள்லாம் வந்துருவாங்க. வடை பொங்கல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ரெடியாக வந்துருவான். எல்லா ஆசிரமத்திலையும் அப்படி நாலு ஆள் உள்ள நுழைவான். அவன் சொல்றா, பகவான் வெறும் சோத்தை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் டேஸ்டாக இருக்கும். என்ன நம்ம இருக்கிற பக்கத்தில் 7-8 வீடு இருக்கு, யார்கிட்ட வேணாலும் போய் உப்பு கேட்டால் உப்பு கொடுக்க மாட்டாங்களா? நான் உப்பு வாங்கிட்டு வர்றேன், பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. நிறுத்துன்னு. ஏன் நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. இப்போ பாயசம் கேட்டால் கூட கொடுப்பாங்க, யாரும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு உப்பு போடலாம்னு நினைச்சா நாளைக்கு தயிர் போடலாம்னு நினைப்பேன், நாளைக்கு வடை போடலாம்னு நினைப்பேன், அடுத்த நாள் பாயசம் வேணும்னு நினைப்பேன். இப்போ என்ன பகவான் கொடுத்துருக்கிறாரோ அதை சாப்பிட்ற பக்குவத்தில் இருக்கணுமே ஒழிய, கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு சந்தோஷமா இருக்க தெரியணுமே ஒழிய, இல்லை உப்பு போட்டு தின்னா என்னன்னு யோசிச்சுட்டா என்னாச்சு, நீ லௌகீகமான சம்சாரியா நீ மாறிடுற.
இந்த அளவு அந்த இல்லாமையில் இருக்கும் நிலை, இல்லாமையில் இருக்கிற பக்குவம், எது இல்லைனாலும் அந்த இல்லாமையில் இருக்கிற பக்குவம் வேற யாராவது சுலபத்தில் பிரவேசிக்க முடியுமா? ஆனா ரமண மகரிஷி அந்த இல்லாமையில் இருக்கிற பக்குவத்துக்கு அவர் பிரவேசிக்கிறார். இப்போ அவர் என்ன சாதிச்சிட்டார், இல்ல அவர் என்ன பிரீச் பண்ணார், இல்ல என்ன டீச் பண்ணார், நான் யார் என்பதற்கு விளக்கம் கொடுத்தார் அப்படிங்கிறார். சார், நான் யார் அப்படிங்கிறத ஒரு கட்டுரையாகவே எழுதியிருக்கார். அவர் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் ஒருத்தர் கேட்கும்போது காயத்தில் எழுதி கொடுத்துருக்கார் என்ன அப்படின்னு. பட் அதெல்லாம் படிச்சுட்டதால நம்ம அதை என்னெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, அவ்வளோ சுலபத்தில் அது என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் யோசிக்கலாம், இப்போ கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்த உடனே இந்த எண்ணம் எங்கிருந்து உதித்தது என்று உதித்த இடத்தை உற்று கவனி அப்படிங்கிறார். இப்ப நாம என்ன பண்றோம்? இப்ப நமக்கு ஒரு எண்ணம் தோணுதுன்னு வச்சுங்க. எண்ணம் தோன்றுன உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த எண்ணத்தை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிறதுக்கு அதை நோக்கி பயணப்படுறோம். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். எனக்கு இப்போ திடீர்னு ஜாங்கிரி சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வருதுன்னு வச்சுங்க, ஒரு எண்ணம் உதிக்குதுன்னு வச்சுங்க. இப்போ ஒரு தாட், ஃபர்ஸ்ட் தாட் ஜாங்கிரி சாப்பிடணும் அப்படின்னு வரும். வந்த உடனே அடுத்தது அது நெய் ஜாங்கிரியா இல்லாட்டி ஆர்டினரி ஜாங்கிரியா, செகண்ட் தாட் உள்ள வரும். முக்கியமான பிரச்சனை அது, தீர்க்க வேண்டிய பிரச்சனை அது. நெய் ஜாங்கிரியா ஆர்டினரி ஜாங்கிரி? நெய். இப்போ நாமளே நேரில் போய் வாங்கி சாப்பிட போகிறோமா, ஆள் அனுப்பிச்சு வாங்குறதா? எப்படி எண்ணத்தை செயலாக்குறோம் பாருங்க. அது ஆள் அனுப்பிச்சு வாங்குறதா இல்லை நாமளே நேரில் போய் வாங்கி சாப்பிட்றதா? ஆள் அனுப்பிச்சு வாங்கலாம். அந்த ஆள் ஸ்கூட்டரில் போகிறான்னா நடந்து போகிறானா? ஸ்கூட்டரில் போனால் சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துடலாம், நடந்து போனால் லேட் ஆகிடும். அவனை ஒரு ஸ்கூட்டரில் அனுப்பலாமா, எப்படி அனுப்பலாம்? சரி, அரை கிலோ வாங்கலாமா ஒரு கிலோ வாங்கலாமா? இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கணும். ஜாங்கிரி சாப்பிடலான்னு ஒரு எண்ணம் உதிச்ச உடனேயே இந்த ஜாங்கிரி சாப்பிட்ற எண்ணத்தை எப்படி நிறைவேற்றலாம்னு வரிசையா நீங்க எண்ணங்களை பின்னிக்கிட்டே போறீங்க. இப்ப இந்த எண்ணம் செயலாயிடுச்சு. எப்படி? உங்க டிரைவரை கூப்பிட்டு, எப்பா ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் ஒரு அரை கிலோ ஜாங்கிரி வாங்கிட்டு வா அப்படிங்கிறோம். ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் அரை கிலோ ஜாங்கிரி வாங்கிட்டு வந்தா நீங்க வாயில போட்டீங்க. நல்லா கவனிங்க, உங்க எண்ணம் இப்ப செயலா ஆயிடுச்சு. உங்க மனசுல உதிச்ச எண்ணம் செயலாயிடுச்சு. அப்போ உங்களுடைய லைஃப் போக்கஸ் எப்படி இருக்கு? ஒரு எண்ணத்தை படிப்படியான எண்ணங்களால் வளர்த்து அதை செயல் வரையில கொண்டு போய் நிறுத்திடுறீங்க. இதான் வாழ்க்கையில் நடக்குது. மன்னிச்சுக்கணும். இந்த எண்ணம் செயலாவதற்கு நீங்க என்ன சப்ளை பண்ணீங்க? ஒரு எண்ணம் தானா செயலாயிடுமா? மனசுல ஒரு எண்ணம் தோணுது, அது தானாவே நடந்துருமா? அந்த எண்ணத்தை செயலாக்குறதுக்கு என்ன சப்ளை பண்ணணும்? இந்த லைட் எரியுது, இந்த லைட் எரியுதுன்னா எலக்ட்ரிசிட்டி இல்லாம எரியுமோ? இப்ப இந்த மைக் கேட்குது, எலக்ட்ரிசிட்டி இல்லாம கேட்குமோ? இப்ப இதுக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க? ஒரு பவர் கொடுத்துருக்கீங்க. இந்த பவரை இதோட லிங்க் பண்ண உடனே இந்த சக்தியை உறிஞ்சி கொண்டுதான் அது அந்த காரியத்தை செய்கிறது. இதே மாதிரி உங்கள் எண்ணம் செயலாக மாற வேண்டும் என்றால் உங்கள் பிராணனை உறிஞ்சி கொண்டு அது செயலாகிறது.
சொல்றோம் இல்லையா, என் பிராணம் போறது, என் பிராணம் போறது அப்படிங்கிற மாதிரி. பிராணங்கிறது வெறும் ஆக்சிஜன் இல்லை, உங்களுக்கு ஒரு லிமிட்டட் லெவல்ல ஒரு பிராண சக்தி தரப்பட்டிருக்கிறது, அது உள்ள ஜெனரேட் ஆகிட்டே வேற இருக்கு. அந்த பிராணன் என்ன ஆகிறது? ஒவ்வொரு எண்ணமும் செயலாவதற்கு பிராணனை உறிஞ்சுகிறது. கார்ல பெட்ரோல் போட்டதானே கார் ஓட முடியும். அது மாதிரி எண்ணம் செயலாவதற்கு பிராண சக்தி, பிராணா வேண்டி இருக்கு, பிராணனை இழுத்துக்கிட்டே இருக்கு. இப்ப நேர் மாறா ஒரு எண்ணம் உதித்த உடனேயே எண்ணத்தை செயலாக்காமல் எண்ணம் எங்கிருந்து உதித்தது அப்படின்னு உற்று பார்க்க ஆரம்பிச்சா அந்த எண்ணம் ரிவர்ஸ்ல போயிடும். இப்ப ஜாங்கிரி சாப்பிடணும் எண்ணம் வந்த உடனே, ஏய் ஜாங்கிரி தான் எனக்கு என்னன்னு தெரியுது, எனக்கு ஜாங்கிரி சாப்பிடணும்னு தோணுச்சே, அந்த எனக்குன்னா என்ன? நீ எங்கேருந்து புறப்பட்ட, இந்த எண்ணம் எங்கேருந்து புறப்பட்ட அப்படின்னு நான் எண்ணத்தை எப்படி உத்து பார்க்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? நம்ம பண்றது இல்லை, அது வேற சமாச்சாரம். ஆனா அந்த எண்ணத்தை உத்து பார்த்தா அதைத்தான் ramanar பண்ணார். தான் வித்தியாசம். ramanar இதை தான் பண்ணார். இந்த எண்ணத்தை உத்து பார்த்தார். உதித்த இடத்தை உற்றுப்பார், உதித்த இடத்தை உற்று பார்த்தா உதித்த இடத்தில் ஒடுங்கி விடும்னர். நீங்க பாம்பு ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். பாம்பு ஒரு புத்துலேருந்து வெளியே வருது. பாம்பு புத்துலேருந்து வெளியே வரும்போது ஒருத்தன் விரட்டுறான். விரட்டினா அந்த பாம்பு என்ன பண்ணும்? ஓ, நம்ம வெளியே வர்றது ரொம்ப வம்பு, ஏன் நம்ம வெளியே வந்தால் நம்மளை கம்பு வச்சு அடிக்கிறதுக்கு ஒருத்தர் ரெடியாக நிற்கிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாம்பு புத்துக்குள்ளே போகும். நீங்கள் பாம்பு எப்பாவது அப்சர்வ் பண்ணீங்களா? புத்துக்குள்ளே எந்த பாம்பு மடத்தனமாக அப்படி போகாது. பாம்பு எப்படி போகும்னு கேட்டீங்கன்னா, இது பாருங்க, இப்படி போனோன்னு ஒரு யூட்டான் அடிச்சுக்கும். நல்ல பாம்பு என்ன பண்ணும்னா வெளியில தலையை வச்சுக்கும். ஏன் தலையை வச்சுக்கும்? எவனா கையை விட்டான்னா இப்படியே உள்ள போனா வாழை பிடிச்சிருவான்ல, போவாது. அதுக்காக என்ன பண்ணும், ஒரு யூட்டான் அடிச்சு தலையை திருப்பி வெளிப்பக்கம் வச்சுக்கிட்டு, இதை பாருங்க, இப்படி யூட்டான் அடிச்சு இதை உள்ள தள்ளி உள்ள தள்ளி உள்ள தள்ளி உள்ள தள்ளி வாழை அப்படியே கீழே தள்ளும். கீழே தள்ளிட்டு இது பாருங்க, இப்படியே புத்துல ரிவர்ஸ்ல இப்படியே இறங்கிடும். அது ஒருபோதும் இப்படியே உள்ள போவாது. இப்படி உள்ள போய் இப்படி திரும்பிக்கிட்டு இந்த வாழை உள்ள தள்ளிக்கிட்டே போய் இப்படியே திரும்ப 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 அசைஞ்சு அப்படியே கீழே இறங்கிடும். இந்த பாம்பு எப்படி உள்ள போகுதோ இதே மாதிரி எண்ணம் எங்கிருந்து உதித்ததோ அதை நீ உற்று பார்த்தால் அது அப்படியே ரிவர்ஸ்ல போய் யூட்டான் அடிச்சு உள்ளுக்குள்ள போய் அப்படியே ஒடுங்கிடும். உதித்த இடத்தை உற்று பார்னார். எண்ணத்தை உற்று பார்க்க தொடங்கினா எண்ணம் மரித்து போவதால், எண்ணமற்ற நிலைக்கு போவதால், மனமற்ற நிலைக்கு போவதால், மனமற்ற நிலை கடவுள் நிலை என்பதால் நீ கடவுளாக ஆகிறாய். இதான் ரமண மகரிஷியினுடைய நடைமுறை. ஒரு எண்ணம் தோன்றின உடனேயே அந்த எண்ணத்தை நீ உற்றுப்பார். எங்கேருந்து நீ புறப்பட்ட? இப்ப ஜாங்கிரி சாப்பிடணும் ஒரு எண்ணம் வந்த உடனே நீ எங்கேருந்து புறப்பட்டேன்னு அது சொல்லும், உங்ககிட்ட வந்தேன் பாரு, நான் என்னத்தை இதுக்கு நான் போய் தொலைகிறேன், நான் எங்கேருந்து வந்தனோ அங்கேயே போய் தொலைகிறேன் அப்படின்னு அப்படியே ரிவர்ஸ்ல போய் அப்படியே அந்த எண்ணம் ஒடுங்கும். அடுத்த ஆப்பில் டெக்னிக்கலா அவர் ஒன்று சொல்றார். இது வந்து நம்ம நிரூபிக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அவர் என்ன சொல்றாரு, நம்முடைய ஹிருதயம், ஹிருதயம்னா சென்டர்னு அர்த்தம். இந்த ஹிருதயத்தின் வலது பக்கத்தில், நம்ம ஹார்ட் எப்பவுமே இடது பக்கத்தில் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய வலப்பக்கத்தில் இரண்டு விரற்கடை, வலப்பக்கத்தில் இரண்டு பக்கம் தள்ளி இருக்கிற இடத்திலிருந்து தான் எண்ணம் உதயமாகிறது அப்படிங்கிறார்.
இங்கேருந்து தான் எண்ணம்ங்கிறதே உதயமாகிறது. அந்த எண்ணம் தான் செயலாக மாறுகிறது. அது செயலாக மாறுவதற்கு பிராணனை உறிஞ்சுகிறதுங்கிறது பதஞ்சலி யோக சூத்திரத்தில் விளக்கப்பட்டிருக்கு. பிராணாவை இழுத்துக்கிட்டா அது செயலா மாறும் அப்படின்னு. அப்ப நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா அந்த பிராணன் அப்படின்னு நின்னுக்கும், அதிகமா வேஸ்ட் ஆகாது. அவங்களுக்கு அதிக தேவைகள் இல்லாம போயிடும். மிக குறைந்த தேவைகள்ல அவங்க உயிர் வாழ தொடங்குவார்கள். இதுதான் ஞானிகளுடைய வாழ்க்கை முறை. இப்ப பகவான் ரமணர் என்ன பண்றார்? அந்த எண்ணம் உதித்த உடனே உதித்த இடத்தில் உற்று பார்த்து உதித்த எண்ணத்தை அங்கேயே ஒடுங்கும்படியாக செய்து விடுகிறார். அப்ப அதுக்கு என்ன, அப்ப அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நடக்குது. எதையும் பிடிமானமா பிடிச்சுக்கிற பழக்கம் இல்லை, இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. பிற்காலத்தில் அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் ஒரு குளறுபடி வந்துருச்சு. ரமண மகரிஷனுடைய தாயார் உள்ள வந்த போது சில சிக்கல் வந்தது. என்ன இருந்தாலும் தாய் அப்ப அன்பு உள்ளவ, மகன் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிடக்கூடாது, அத்தை சாப்பிடணும் இத்தை சாப்பிடணும்னா உள்ள வந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணா. அவங்க அம்மாவை அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார், கேட்கல. அவருடைய இயல்பு எப்படின்னா யாரையுமே குறை சொல்லவும் மாட்டார், யாரையும் திட்ட மாட்டார், யாரையும் கண்டிக்க மாட்டார், யாரையும் மிரட்ட மாட்டார், யாரையும் பயமுறுத்த மாட்டார். இது ரமணருடைய இயல்பு. அது என்ன நடக்குதோ அப்படியே அவர் பாட்டு விட்டுருவார். எவனோ ஒருத்தன் புலித்தோல் கொண்டாந்து கொடுக்குறான், அதில் போட்டு உட்காருங்கன்னா உட்காந்துருந்தார். இன்னொருத்தன் அங்கேருந்து வந்தான், சுவாமி இந்த புலித்தோலை கொடுத்துருங்களேன்னா ஏஞ்சிட்டார். அவன் புலித்தோலை எடுத்துக்கிட்டு போகும்போது ஒருத்தர் போய் பிடிச்சிட்டு வந்து, என்ன நீங்கள் அவன் புலித்தோலை எடுத்து போகிறான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே. எவனோ ஒருத்தன் கொண்டு வந்து கொடுத்தான், அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. எவனோ ஒருத்தன் எடுத்துக்கிட்டு போறான், அதுக்கு எனக்கு சம்மந்தம். எங்க இன்னைக்கு ஒரு ஆசிரமத்திலேருந்து ஏதாவது ஒன்றை எடுத்துக்கிட்டு நீங்க உயிரோட வெளியே வந்துருங்களேன் பார்ப்போம். ஒன்று எடுத்துட்டு உயிரோடு நீங்க வெளியே வந்துருங்களேன் பார்ப்போம். எப்பேற்பட்ட முடியுமா பாருங்க. நம்ம தோலை உரிச்சிருவான். எவனோ புலித்தோல் கொண்டாந்து போடுறேன், எவனோ புலித்தோல் எடுத்துன்னு போறான். எதை பத்தி அவர் சொல்றார், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா அவ அம்மா சும்மா இல்லை, சமைக்கிறதுக்கு அலுமினிய பாத்திரம் வாங்கணும்னா, அலுமினிய பாத்திரத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய பாத்திரமா வாங்கணும்னா ரமணரே சொல்றார், கடைசியில் ஆசிரமத்துக்கு டிபன் கேரியர் வந்து விட்டது. டிபன் கேரியர் வந்து விட்டது. இதெல்லாம் என்ன சொல்லியுமே அவர் சொல்றதை அங்க யாரும் கேட்கறது தயாரா இல்லை. ஆனா நம்ம சிஷ்யர்கள் மாதிரி உலகத்துல நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. குரு சொல்ற எதையுமே கேட்காம அவர் பின்னாடியே இருக்கிறதுக்கு நம்ம ஆட்கள் மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. ஒரு குரு என்ன சொல்றாரோ அதை இன்னும் கொஞ்சம் தெரியுமா உங்களுக்கு, நாளாக நாளாக நம்ம சிஷ்யாலாம் குருவுக்கு யோசனை சொல்லுவா. நீங்க உங்க ஸ்டேட்டஸுக்கு இந்த கார்ல போகக்கூடாது, பென்ஸ்ல போகணும். யார் குருவுக்கு யோசனை சொல்றா? நீங்க கிளாஸுக்கெல்லாம் இவ்வளவு சார்ஜ் பண்ணக்கூடாது, இன்னும் இதை விட பெருசா சார்ஜ் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு மரியாதை. இப்ப குரு கிட்ட இவன் யோசனை கேட்க வந்தானா, இல்ல இவங்கிட்ட யோசனை கேட்டு ஆசிரமத்தை எப்படி நடத்தலாம்னு அவர் இவங்கிட்ட கேட்டு யோசனை நடத்த நினைக்கிறாரு? அது இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள போய் சிக்கிக்கிட்ட ஆபத்து. முதல்ல ramanar இதை விரும்பல.
ஆரம்பத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா சொன்ன மாதிரி தான், சாப்பாடு எல்லாம் மொத்தமாக வரும், எல்லாத்தையும் மொத்தமாக பிசைஞ்சு தண்ணியை விட்டுவிட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது. அப்படிதான் இருந்தாங்க அவர் கூட. அப்புறம் நாளாக நாளாக அங்கேயே ஆசிரமத்திலேயே பொருள் வர ஆரம்பிச்சது, சமைக்க ஆரம்பிச்சாங்க, விதவிதமாக பரிமாற ஆரம்பிச்சாங்க. அவர் சொல்றார், சரி ஒரு வழி இல்லை, வரவங்கெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு, எல்லாரும் உட்காந்துருக்காங்க, சரி சாப்பிட்டு போறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டா, எல்லாத்தையும் போட்டாலும் எல்லாத்தையும் மொத்தமாக பிசைஞ்சு விட்டு அதை அப்படியே சாப்பிட்ற பழக்கத்தை அவர் மட்டும் மெயின்டைன் பண்ணார். அவர் ஆச்சாரம் எல்லாம் பார்க்கல. தான் வந்து பிராமண ஜாதியில் பிறந்தோம் என்பதற்காக நான் பிராமண வீட்டை தான் சாப்பிடுவேங்கிற மாதிரி எந்த நீதியும் வைக்கல. முதலியார் பாட்டின்னு ஒரு பாட்டி, அவ சாப்பாடு கொடுத்து விடுவா. யார் என்ன கொடுத்து விட்டாலும் துளியோண்டு அதை சாப்பிட்டுக்குவார், அதெல்லாம் ஒன்றும் மறுப்பு சொல்ல மாட்டார். அவர் ஆச்சாரம் பார்க்கல. ஆனா அந்த இடத்துக்குள்ள வந்தவங்க யாராவது ஆச்சாரமா இருக்க விரும்பினா அவங்களையும் காயப்படுத்தலை. உங்க சௌகரியம், உங்க சௌகரியம். ஆனா ஆசிரமத்தினுடைய நெறிமுறைகள்ல பாத்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் சேர்ந்து சாப்பிடலாம், இன்னார் தான் சாப்பிடணும், இவங்க தான், அதெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் வேதம் சொல்றவங்க வர்றாங்க, அவங்க சாப்பிடணும்னு சொல்றவங்க, சரி நீ சமையல் கட்டிலேயே அவங்களுக்கு பந்தியை போட்டு சாப்பாடை போடு, மற்றபடி அவங்க சாப்பிட்ட உடனே மற்ற எல்லாருக்கும் வெளியில் அப்படியே எல்லாருக்கும் மொத்தமாக சாப்பாடு போடு அப்படிங்கிறார். அவர் ஒரு விசித்திரமான அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை our follow பண்ற மாதிரி இன்னொருத்தர் ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு ரெண்டு சம்பவம் சொல்ற மாதிரி அவருடைய அந்த என்ன சொல்றது, அவருடைய தனித்தன்மைக்கு ஒரு அடையாளம். ஆசிரமத்தில் எல்லாம் டெவலப் ஆன உடனே திடீர்னு வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, பகவான் உங்க பர்த்டேயை கொண்டாடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு. உங்க பர்த்டேயை கொண்டாடலாம்னு நினைக்கிறோம். இதுக்கு ரமணருடைய பதில், எந்த ஜென்மாவிலேருந்து வச்சுக்கலாம், எந்த ஜென்மாவிலேருந்து வச்சுக்கலாம். எவ்வளோ அழகு சார். பர்த்டே கொண்டாடினா இந்த ஜென்மா கணக்கு பார்க்க முடியுமா? நான் சொன்ன பார்த்தா ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எத்தனையோ ஜென்ம ஜென்மமா போயிட்டே இருக்கு, எந்த ஜென்மாவிலேருந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது. அந்த ஃபங்க்ஷனில் ரமணருக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய சிஷ்யர்கள் வந்துட்டாங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து பல பக்தர்கள் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. வெளி நாடு, வெளி மாநிலம், இதை தவிர திருவண்ணாமலையிலேருந்து பல பேர் அவரை பார்க்க வர்றாங்க. இதை தவிர திருவண்ணாமலையில் இருக்கிற பரதேசிகள், ஏழைகள் எல்லாருமே அங்கே ரமணாசிரமத்தில் ஒரு ஃபங்க்ஷன்னா சாப்பிட்ற பழக்கம் வந்துடுது. இந்த மைக்கை பிடிச்சு அனௌன்ஸ் பண்றவர் என்ன பண்ணாரு, ஒரு அவசரத்தில் ஒரு வார்த்தை அனௌன்ஸ் பண்ணிட்டார். வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கிறவர்கள் முதலில் சாப்பிடலாம், வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருக்கிறவர்கள் அடுத்த பந்தியில் உட்காரலாம், திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிறவர்கள் எல்லாம் அதற்கும் அடுத்த பந்தியிலே நாம் உட்கார கடமைப்பட்டிருக்கிறோம், திருவண்ணாமலையில் இருக்கிற பரதேசிகள் எல்லாம் கடைசி பந்தியில் சாப்பிடலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க முதல்ல போட்டி போட்டு உள்ள வந்துடுறாங்க, திருவண்ணாமலை பரதேசிகள்லாம் கடைசி பந்தியில் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. இங்க எல்லாம் பந்தி போட்டு உட்காத்தி வச்சிருக்கு, ரமணருக்கு இலை போட்டிருக்கிறாங்க, ramanar வரவே இல்லை. என்னன்னு பார்த்தா அந்த திருவண்ணாமலை பரதேசிகளோட போய் உட்காந்துருக்காரு.